நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த கட்சிகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஆரம்பித்தாலும் அதுக்கு வந்து வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட வந்து வெளிநாட்டு பாசறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசறை ஆரம்பித்து கலெக்ஷன் போடுறாங்க. யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு எந்த கட்சிங்களை வந்து நீங்கள் வெளிநாட்டிலாம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, வாங்க எங்கள் கட்சியில் வந்து நிறையா ஃபண்ட் இருக்குது, நீங்கள் அதை எடுத்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஊரில் வாழணும் எந்த கட்சிகளும் சொல்கிறது கிடையாது. அதை தெரியாமல் இங்கே ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றியும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாநாடுகள்லாம் ஏன் திருச்சி, மதுரை, சேலம், கள்ளக்குறிச்சி இதுமாரி அவுட்டரில் போடுறாங்க, சென்னையில் போடல அப்படிங்கிறத பற்றியும், சென்னையில் போட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் கருத்துக்களை தெரிவிங்க. இது வந்து எந்த அரசியல் கட்சியும் மனசு புண்படுத்துவதற்காக கிடையாது. இங்கே வெளிநாட்டில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எங்ககிட்ட நீங்கள் கலெக்ஷன் போடுறீங்க, எங்களோட வேதனையை உங்கள்கிட்ட வந்து தெரிவிக்கிறோம். இது தெரியாமல் நிறையா நண்பர்கள் வந்து நான் இவ்வளோ காசு அனுப்பினா அவ்வளோ காசு அனுப்புனாங்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த பதிவு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாக்களில் வந்து நல்ல ஒரு ஸ்டார். ஸோ ஈவன் வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கள் ஃபேமிலி சார்ந்தவங்க கூட விஜய் ரசிகர் தான். ஸோ எங்கள் அண்ணா வந்து அஜித் ரசிகர், நாங்கள் விஜய் ரசிகர், நான் என் தம்பி வந்து பார்த்திங்கன்னா தனுஷ் ரசிகர். இப்படி கிராமப்புறங்களில் வந்து அந்தந்த குடும்பத்துலேயே வந்து ஒரு சினிமாவுக்கான ஒரு ரசிகர்கள் இருப்பாங்க. ஸோ அப்படி வந்து அதேமாதிரி விஜய் ரசிகர்களுக்கு நாங்களும் ஒரு ரசிகர் தான். ஆனால் இது தவறாக சொல்ல கிடையாது. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து மாநாடு நடத்துகிறாரு. அதில் வந்து அந்த கட்சியோட செயலாளர் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து என்ன பேசினார்னா, நீங்கள் வேலை இருக்க வெட்டி இருக்க எல்லாம் தூக்கி கிடச்சிட்டு நீங்கள் நம்ம மாநாட்டுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. மாநாட்டில் போனால் 2 வேளை சாப்பாடு சாப்பிடுவோம். அடுத்த சாப்பாடுக்கு வந்து கட்சிக்காரங்க எவனும் தர மாட்டாங்க. அதுமாதிரி தூக்கி போட்டு போனால் அவங்க தான் முட்டாள். அது வந்து ஊரில் உள்ள இன்றைக்கெலாம் எல்லா இளைஞர்களும் வந்து பயங்கர சிந்தனையில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு அது தெரியும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, ரெண்டாவது நாங்கள் ஃபஸ்ட்டுங்க இந்த வெளிநாட்டில் நாங்கள் வந்து வேலை பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துக்கிட்டோ படுத்துக்கிட்டோ நின்றுக்கிட்டே இல்லைங்க. இப்போ வந்து ஒரு பிக் பாஸ் சீசன் ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிக் பாஸில் வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் 10 நாள் 100 நாட்கள் வந்து இருக்கணும். அந்த 100 நாள் இருக்கிறதுக்குள்ள ஏன் என் பிள்ளைய மிஸ் பண்ணிட்டேன், என் பொண்டாட்டியை மிஸ் பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி கதறுவாங்க. நீங்கள் மீடியாவில் எல்லாம் பார்த்துக்கிட்டு டிவியில் பார்த்துட்டு எல்லாம் அழு அழுன்னு அழுவீங்க. அந்த குடும்பத்தை சார்ந்த பசங்க வந்து 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் ஊருக்கு வராமலாம் இருக்காங்க. அவங்கள பற்றி யாரும் யோசிக்கிறது கிடையாது. இப்போ இவங்களுக்கும் குடும்பம் தான் இருக்குது, குழந்தைங்க தான் இருக்குது, அப்பா அம்மா தான் இருக்காங்க. இவங்கெல்லாம் விட்டுட்டு வந்து கிடக்காங்க. இவங்க பொருளாதாரம் சரியில்லை. அப்படி பொருளாதாரம் சரியில்லைங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா எந்த கட்சி ஆரம்பித்தாலும் சரிதாங்க. இப்போ விஜய் கட்சி மட்டும் கிடையாதுங்க, இதுக்கு முன்னால் ஆரம்பித்த கட்சிகள் எல்லா கட்சியுமே வந்து வெளிநாட்டு பாசறை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொம்பு சீவி விடுறது, இருக்கிற வேலையும் இங்கே வந்து அது எல்லாம் வந்து எல்லா மாவட்டத்துக்காரவங்க எல்லா நண்பர்களாக வாழ்ந்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த கட்சிக்காரங்க அந்த கட்சிக்காரங்க எந்த பாகுபாடெல்லாம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசறை ஓப்பன் பண்ணிக்கிட்டு இங்கே கலெக்ஷன் போட்டுக்கிட்டு நீ இங்கே வா, நீ நானும் விவாதம் பண்ணிக்கிட்டு இங்கே உள்ளவன்ட்ட ஒத்துமையும் குறைஞ்சி போயிடுது.
இப்போ இதுமாரி தான் வந்து முன்னாடி ஒரு கட்சி வந்துட்டு நல்லா கலெக்ஷன் போட்டுக்கிட்டு இருந்து எந்த கட்சின்னு தெரியும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் வந்து ஒரு 15 வேலையாட்கள், வாடகை எவ்வளோ வாடகை, ரொம்ப ரோயலாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் வெளிநாட்டில் உள்ளவன் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு இந்த மாதம் சம்பளம் அனுப்புனான்னா சாப்பாங்க அடுப்பு எரியாது. அதுமாரி நிலமை தான் இருக்குது இங்கே அரசியல் கட்சி தொண்டர்களோட இது நிலமை. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது தான் குடும்பத்தை முன்னேற்றணும்னு சொல்லி தான் வீட்டில் உள்ளவங்க வந்து அப்பா அம்மா வந்துட்டு கையில் எவன் கையில் காலில் வீந்தே வந்து கையை பிடிச்சி காலை பிடிச்சி வட்டிக்கோ நகையோ கிகையோ அடகு வச்சு உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்புனா, இங்கே வந்துக்கிட்டு நான் அந்த கட்சியோட பாசறேன், நான் இந்த கட்சியோட பாசறேன், நான் இங்கே காசு அனுப்புகிறேன், அங்கே காசு அனுப்புகிறேன், காசு கொடுங்க. இப்போ வந்து ஊரில் வந்து மச்சான் நான் மாநாட்டுக்கு போகிறேன்டா, காசு அனுப்புடா, உன்னை வந்து இந்த செயலாளராக இருக்கிறேன், பொதுச் செயலாளராக இருக்கிறேன், தலைவராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கிராமத்தில் முதல்ல வந்து விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் உள்ளவங்களாம் வந்து தெரியாது. நீ ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு மூலையில் இருப்ப, நீ ஒரு தலைவர், ஒரு வட்டம், ஒரு மாவட்டம்னு வச்சுக்கிட்டு இருந்தனா உனக்கெல்லாம் என்னன்னு கூட தெரியவே தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் என்னென்னா முதல்ல வந்து உங்கள் குடும்பத்துக்கான காசு பணத்தை அனுப்புங்க. இப்போ தீபாவளி வரைய வரப்போகுது. தீபாவளிக்கு வந்து நல்ல எல்லா அப்பா அம்மாவுக்கு வயசானவங்க அவங்களுக்கு நல்லா ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. இல்லை ஃபேமிலியில் உள்ளவங்களை வந்து உதவி பண்ணுங்கள். யாருக்கோ ஒரு மாநாடு அதான் என் தலைவன் கட்சி ஆரம்பிக்காம போயிருக்கான் வச்சுருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து காசு பணம் அனுப்பிட்டு காசை கரியாக்காதீங்க. விஜயோட சேலரி வந்துட்டு உங்களுக்கு என்னென்னு தெரியும், 250 கோடிக்கு மேலே. நீங்கள் வந்து வெளிநாட்டில் கஷ்டப்படுறது வந்து நீங்கள் கோடி கண்ணால் பார்க்க முடியுமா? 1 கோடி ரூபா ஒரு தலைமுறையில் உங்களால் பார்க்க முடியுமா? இல்லை ஒரு லட்சம், ஒரு 10 லட்சம் 5 லட்சம் நீங்கள் வந்து ஒரு பண்டலாக பார்த்துருக்க முடியுமா? மாத சம்பளம் இருக்கீங்க, வீட்டுக்கு அனுப்புகிறீங்க, அடுத்து அடுத்து கமிட்மெண்ட் வருது, அடுத்து கமிட்மெண்ட் வருது. இப்படி தான் காசை வந்து உங்களை பல்காகவே பார்க்க முடியாது. விஜய் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நெட் காசாக வந்து 250 கோடி பார்ப்பார். ஸோ இந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு 10 நாள் அவங்க ஃபேமிலி வந்து வெளியில் போய் டூர் சுற்றிட்டு வர காசு தான் இந்த மாநாடோட காசு. செலவு பண்ணால் போதும், மாநாடு ஆயிரும். இல்லை அவர் நடத்துகிறாரு போகிறாரு வரனா என்கிட்ட இவ்வளோ காசு இருக்குது, என்னோடய ரசிகர்கள் என் தொண்டர்கள் வாங்கன்னு சொல்லி யார் யார் பொறுப்பாளராக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து காசு ஏடிஎம் மூலமாக கூகுள் பேவோ ஜிபேவோ பண்ணி வர வைக்க சொல்லுங்கள். அதை விட்டு நீங்கள் என்னதுக்கு காசு போட்டு போகிறீங்க? இங்கே என்ன வெளிநாட்டில் என்ன உட்காந்துட்டு வேலை பார்க்குறீங்களா? வெயில், மழை, புயல், எவ்வளோ மண் வெட்டுறது, எத்தனை பேர் என்ன பேச்சு பேசுகிறோம், அந்த பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்கள் காசு அனுப்பிவிட்டு அதுலேருந்து ஒரு மாநாட்டுக்கு போகணும். ஸோ இது இப்படி இருக்கும்போது எவ்வளோ பெரிய கட்சிகள் எதாக இருந்தாலும் சரி தான் வந்து ஏன் வந்து சென்னையில் மாநாடு போடாமல் வெளியில் மாநாடு போடுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு தலைவர் சென்னையில் இருக்கிறாங்கன்னா அவங்க சார்ந்த பெரிய தலைவர்கள் வந்து ஒரு 10 பேரோ 20 பேரோ 30 பேரோ 40 பேரோ 50 பேரோ இல்லை ஒரு 100 பேரோ கூட சரி தான், அவங்க வந்து ஒரு வண்டி எடுத்து பாதுகாப்பான முறையில் இல்லை விமானம் பிடிச்சி கூட வந்து திருச்சியிலேயோ மதுரையிலேயோ சேலத்துலேயோ இறங்கி கோயம்புத்தூர்லேயோ இறங்கி ஒரு மீட்டிங் போட்டு ஒரு மாநாடு நடத்திட்டு போயிடலாம். ஆனால் வந்து சென்னையில் வந்து நீங்கள் மாநாடு போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு என்ன சொல்கிறது, என்ன நடக்கும் ஏது நடக்கும்? இது வரைக்கும் மாநாடு நடந்து ஏதோ ஒரு விபத்து நடக்காமல் உயிரிழப்பு நடக்காமல் நடந்த மாநாடுகள் ஒரு சில மாநாடுகள் தான். பாக்கி எல்லா மாநாடுகளும் பார்த்தீங்கன்னா, மாநாடுக்கு போன வண்டி ஆக்சிடென்ட் ஆச்சு, இத்தனை பேர் இறந்துட்டாங்க, இத்தனை பேர் வச்சுட்டாங்க, இத்தனை பேர் அடிபட்டுட்டாங்க அப்படின்னு நியூஸ் கேட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. நீங்கள் எல்லா மாநாட்டோட நிலவரங்களும் எடுத்து பாருங்கள். நான் வந்து இந்த கட்சியோட மாநாடுன்னு மட்டும் சொல்லுங்கள், எல்லா கட்சியோட மாநாடுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சம் பேர் போவாங்க. ஒரு அடித்து பிடிச்சிக்கிட்டு சோத்தை கட்டிக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லி அங்கேயும் திரள் நீதி மாரி திரட்டிக்கிட்டு அங்கேயும் காசு வாங்கிட்டு அடித்து பிடிச்சி போயிட்டு ரோட்டில் போயிட்டு வண்டிகள் வந்து ஏற்கனவே வந்து இப்போ தீபாவளி வேறு வருது. இந்த டைமில் சென்னையில் வரும்போது இந்த நம்ம பரிதாபங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஏம்மா தீபாவளி கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். சொல்லிட்டு இருக்கும்போது கோயம்பேடு வரதுக்குள்ளே தீபாவளி முடிஞ்சோன்னே, ஏம்மா நான் திரும்ப போகிறேம்மா, ஏன்பா இங்கே கோயம்பேடு டிராஃபிக் தாண்டி வரதுக்குள்ளேயே முடிஞ்சிச்சு, நான் திரும்ப வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து மக்கள் வந்து வெளியே வர்றதுக்கு இப்போ விக்கிரவாண்டி அவுட்டர் நீங்கள் நினைக்கலாம், விக்கிரவாண்டி அவுட்டர் கிடையாதுங்க. விழுப்புரம் வரைக்குமே வந்து சென்னையிலேருந்து விழுப்புரம் வரைக்குமே செம்ம இதாக தான் இருக்கும். இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து வண்டிகள் வெளியே வர்றது போகிறது வர்றது எல்லாமே. எப்படி திண்டிவனம் போயிட்டா அதானே ஃப்ரீ ஆயிரும், மேல்மருவத்தூர் போனால் அப்படியே ஃப்ரீ ஆயிரும், செங்கல்பட்டு போனால் ஃப்ரீ ஆயிரும், விக்கிரவாண்டி போனால் ஃப்ரீ ஆயிரும்னு சொல்லிட்டு எப்படியும் வந்துக்கிட்டே இருப்பாங்க. விழுப்புரம் வரைக்கும் டிராஃபிக் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த டிராஃபிக் முடிஞ்சு அங்கே போகிறதுக்குள்ளேயே வந்து கலப்பில் போய் படுத்துருவாங்க. தீபாவளி பொங்கல் கூட கொண்டாட முடியாது. அப்படிங்கும்போது இது தீபாவளி சுச்சுவேஷன். அப்போ வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பைக் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் வருவாங்க. வந்து டோல்கேட்டில் வர ஃபில்ட்ரு பண்ணி காப்பியை டீ வடிகட்டுற மாதிரி வடிகட்டி வடிகட்டி அனுப்புவாங்க. ஸோ அவ்வளோ டிராஃபிக் இருக்கும். அந்த டைமில் வந்து இந்த மாநாடு வந்து நடக்குது வைக்கிதுன்னா, ஏன் விஜய் வந்து கேட்டால் இடம் கிடைக்கல, எங்களுக்கு அங்கே தான் இடம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அரசியல்வாதி வந்து தன் மக்களுக்கு வந்து சேஃபாக வச்சுருக்கணும்னா இடம் கிடைக்கலன்னா நாட்களை தள்ளி போட்டு நம்ம மக்கள் சேஃபாக வந்துட்டு போகணும்னு சொல்லிட்டு இடம் வாங்கிட்டு நீங்கள் மாநாடு நடத்தணும். இவ்வளோ அர்ஜென்ட்டாக நடத்தணும்னு அவசியம் கிடையாது மாநாடு. ஸோ அப்படிங்கும்போது இந்த மாநாட்டுக்கு வந்து வெளிநாட்டில் மச்சான் உன்னை வந்து தலைவராக போட்டுக்கிறேன் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு காசு கேட்குறாங்க. இப்போ வந்து எல்லா கட்சிக்கும் தான் சொல்கிறேன், எல்லா பெரிய வளர்ந்த ஆட்சியில் இருக்கிற கட்சியும் சரி தான், ஆட்சி இழந்த கட்சியும். இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாநாடு நடத்தினார். எங்கே நடத்தினாருன்னா அந்த உங்களுக்கு தெரியும், தென் மாவட்டத்தில் நடத்தினார். அதேமாதிரி பார்த்தா விசிகா சேர்ந்த திருமாவளவன் அவர்கள் வந்து நடத்தினார். 2 மாநாடு நடத்திக்கிறாங்க. திருச்சியில் ஒன்று, கள்ளக்குறிச்சியில் ஒன்று நடத்தினாங்க இப்போ ரீசனாக. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து மாநாடு பார்த்திங்கன்னா சேலம் கள்ளக்குறிச்சியில் நடத்தினார். அப்போ வந்து சேலத்தில் நடக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் விபத்தாயிருச்சு. அப்போ கள்ளக்குறிச்சி மாநாட்டில் சொல்கிறாரு, என்ன சொன்னார் அப்படின்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் ஊருக்கு போய் சேர்ந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள், அப்போ தான் நான் இங்கே விட்டு போவேன் கள்ளக்குறிச்சி விட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அது சேலத்தில் வந்து மனசு டச் பண்ணுற மாதிரி ஒரு வார்த்தை பேசினார். என்னையா காசு பணம், நான் வந்து ஒரு ஒரு இந்த தொண்டர் வீட்டுக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு வந்தால் எனக்கு சாப்பாடு போட மாட்டீங்களா அப்படின்னு சொன்னார். ஸோ அதுமாரி பேசி வச்சு மக்களுக்கு சேஃபாக போகணும் வரணும்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அவுட்டரில் தான் வந்து மாநாடு போடுவாங்க. இப்போ சென்னை நியரஸ்ட்டாக மாநாடு போடுறது வந்து அது உங்களோட இஷ்யூ.
இல்லை நீங்கள் வந்து யாருக்கு எதாலும் இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 250 கோடி சம்பாதிக்க, அவர் வந்து மறைமுக பிஸ்னஸ் நிறையா இருக்குது. இப்போ ரஜினிகாந்த் எடுத்துக்கிட்டாலும் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் ஆக்டிங் மட்டும் பண்ணிட்டு கிடைக்கலங்க, அவர் கர்நாடகாவில் வந்து மறைமுக பிஸ்னஸ் நிறையா இருக்குது. இப்போ எல்லா நடிகர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறைமுக பிஸ்னஸ் இருக்கும். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நம்ம தலைவன் வந்து விழுந்துட்டா வச்சுட்டா நம்ம என்ன பண்ணுறதுன்னா, அந்த பிஸ்னஸ் காப்பாற்றிக்கிறதுக்கோசரம் தான் வந்து இந்த அரசியல் கட்சி ஆரம்பித்து ஏன் பின்னாடி இவ்வளோ தொண்டர்கள் இருக்கிறாங்க, என்கிட்ட ரைடு வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கமலஹாசன்லேருந்து ரஜினிகாந்த்லேருந்து எல்லாமே கட்சிகளை ஆரம்பித்து இன்றைக்கி வந்து விஜய் வரைக்கும் ஓடிக்கிட்டுருக்கு. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் திரள் நிதி கொடுத்து நீங்கள் வந்து உங்கள் பாசறையில் வந்து தயவுசெய்து நீங்கள் வந்து போகிறீங்களா, நீங்கள் போங்க, யாரும் வேணாங்களா. வெளிநாட்டில் உள்ளவங்கள்ட்ட வந்து காசு பண்ணுங்க. வெளிநாட்டில் உள்ளவங்களாம் உட்காந்து ஒரு நிமிஷம் யோசிங்க. இந்த மாதம் தீபாவளிக்கே வந்து ட்ரெஸ் எடுக்க போக வர ஐயோ அதிக செலவாகுதே போகுதே வருது அப்படின்னு சொல்லிட்டு எங்கே கடன் வாங்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மதுரையை சார்ந்த கொட்டாம்பட்டிலேருந்து வேலாயுதபுரம் அப்படிங்கிற கிராமத்தில் வந்து இப்போ இங்கே சிங்கப்பூரில் வந்து நம்ம நண்பர்கள் நிறையா இருக்கிறாங்க. ஒர்க் பர்மிட்டில் தான் எல்லாம் இருக்காங்க. குறைஞ்சபட்சம் அந்த கிராமத்தில் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50+ இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பண்டுமே சேகரித்து வச்சுக்கிட்டு இப்போ வந்து யாராவது வீட்டில் விசேஷமாக கல்யாணமாக டக்குன்னு இந்த காசு எடுத்துகிட்டு போய் அதை விசேஷத்தை பார், கல்யாணம் பண்ணுறேன் அந்த டக்குன்னு எடுத்துகிட்டு போய் பார் அப்படின்னு சொல்லி அந்த காசு ரொட்டேஷன் கோவில் திருவிழா எடுத்து போடு. அதே ஊருக்கு போய் லாக் ஆகிட்டான் அந்த பையன் வெளிநாட்டுக்கு திரும்ப வர்றது கஷ்டமாக இருக்குன்னா அந்த பையனுக்கு காசு கட்டுறா, இதுமாதிரி இங்கே வீசா வந்திருக்கு எனக்கு டிக்கெட்டு காசு கட்டிருக்கு நான் வந்து தந்துடுறேன். ஸோ இதுமாரி ஒரு ஃபண்டு ஆரம்பித்து இவங்களுக்குள்ளே ஒரு கிராம பசங்க வந்து ஒத்துமையாக இருக்காங்க. அந்த ஃபண்டில் நானும் வந்து 2013 போல் வந்து எனக்கு தம்பி ராஜ்குமார் அவர்கள் வந்து காசு எடுத்து கொடுத்தாப்புல. எனக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி, அப்போ அந்த காசு திரும்ப நான் அடைச்சிட்டேன். எனக்கு தர கிடையாது. ஏன்னா அந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர் சார்ந்தவங்க அவங்க தான் எடுத்துக்கணும். ஒரு வேளை அடுத்தவங்களை எடுத்துக்கணும், அந்த குரூப்பை சார்ந்தவங்க வந்து நான் எடுத்து கொடுக்குறேன், நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதுமாரி தான் தம்பி ராஜ்குமார் அவர்கள் வந்து எனக்கு அந்த டைம் காசு எடுத்து கொடுத்தாப்புல. அவர் வந்து இப்போ வந்து கோப்பி எக்ஸ்வேட்டர் ஆப்ரேட்டராக அவங்க சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதேமாரி நீங்கள் வந்து காசு தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னா இதுமாரி ஒரு ஃபண்டு இது பண்ணி உங்கள் வில்லேஜை வந்து டெவலப் பண்ண பாருங்கள். இந்த ஃபண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்க நினைக்கலாம். அதை விட்டு எந்த அரசியல் கட்சிக்கார தலைவனுக்கோ நீங்கள் வந்து காசு அனுப்பிக்கிட்டு அவங்க எல்லாம் சொகுசு வாழ்க்கைவாங்க. நீங்கள் நாளைக்கு போய் கேட்டால் நான் காசு நீ யாரா அப்படின்னு கேட்டுருவாங்க. யதார்த்தத்தை புரிஞ்சு வந்துட்டு அரசியல் கட்சிக்கு பின்னாடி போங்க. என்னத்துக்கு வெளிநாட்டுக்கு வந்தீங்களோ அதை பாருங்கள். குடும்பத்தை பிரிஞ்சு நாயா பேயா அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க. மானம் மரியாதை எல்லாத்தையும் இழந்து தான் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்ருக்கு. கஷ்டம், அதுக்கு மேலே கஷ்டம், எவ்வளோ கஷ்டம். சீக்கிரம் காசு பணம் சேமிச்சுட்டு போய் ஊரில் போய் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து நல்ல வாழ்க்கை வாழ ஆரம்பிங்க. அங்கே உங்களுக்கு நான் உங்கள் சொத்து பத்த ஒரு வேளை நிறைய சம்பாதிச்சு சொத்து பத்த காமாங்க ஒரு அரசியல் கட்சியோட பேக்கப் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அந்த டைம் அந்த அரசியல் கட்சியோட நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு இன்றைக்கி வயிற்றுக்கும் வாய்க்கே பிரச்சனையாக இருக்குது. ஸோ இந்த இடத்த வந்து இந்த மாதம் சம்பளத்தை ஸ்கிப் பண்ணிடணும்னா உங்கள் குடும்பம் என்ன ஆகும், அதை யோசிங்க. ஸோ இது வந்து நான் திரும்ப சொல்கிறேங்க, உங்களுக்கு காசு பணம் அதிகமாக இருக்குது அப்படின்னா தனிப்பட்ட முறையில் நீங்கள் அனுப்புங்க. அதை விட்டு டேய் மச்சான் மாநாட்டுக்கு போகிறேன்டா வைக்கிறேன் காசு குறா நம்ம பாசாரடா நம்ம தலைவனான்னு சொல்லிட்டு யார்ட்டும் வந்து திரள் நிதி போடாதீங்க. இது உங்களையும் வாழ வைக்காது, கூட இருக்கவங்களையும் வாழ வைக்காது. தேவையற்ற அரசியலை வந்து வெளிநாட்டில் பேசாதீங்க. எதுக்கு வந்தீங்க இங்கே வெளிநாட்டுக்கு வந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தை ஃபோக்கஸ் வச்சு ஓடிக்கிட்டு இருங்க. அப்போ தான் உங்கள் குடும்பம் முன்னேறும். அப்போ தான் நீங்கள் ஊரில் போய் சீக்கிரம் செட்டில் ஆக முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து சம்பாதிக்க காகாசும் இப்படி அரசியல் தலைவர்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் அரசியல் தலைவர்கள் வந்து ஜெயித்தாலும் தோற்றாலும் ராஜா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற திரள் நிதிகள். ஆனால் வந்துட்டு உங்கள் குடும்பம் வந்து இந்த மாதம் சம்பளம் அப்படின்னா நடு வீதிக்கு வந்துடும். இப்போ எல்லாம் தீபாவளி பொங்கலுக்கு வந்து அடுத்தவங்களை வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடும். ஒழுங்கு மரியாதையாக எல்லாம் வந்து தீபாவளிக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு காசு அனுப்புங்க. ஸோ அதிகபட்சமாக பேச நினைக்காதீங்க. நான் மன கஷ்டத்தை தான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் காசு பணத்தை வந்து வெளியில் அனுப்பிட்டு வச்சுட்டு இருக்கும்போது உங்கள் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படும். உங்கள் குடும்ப நிலைமையை வந்து ஒரு டைம் யோசிச்சு பாருங்கள். இது வந்து பயணங்களை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ எல்லாமே நம்ம சக்ஸஸ் பெறும். கரெக்டாக வாழுங்க, லைஃப்பில் ஜெயிப்போம். பயணங்களை தொடர்ந்து நன்றி.